நம்முடைய பகுதியிலே வாழ்ந்த அநேகருக்கு பிள்ளைகள் பிறக்கும் போது பெண் குழந்தைகள் பிறந்து விட்டால் அதை உயிரோடு வைப்பதற்கு விருப்பம் என்று சின்ன பிள்ளைகளாக இருக்கும் போதே வாயிலே மாட்டு சாணத்தை வைத்து கொன்றிருக்கிறார்கள் திருநெல்வேலியிலே. வேறெங்கும் இல்லை, இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக, நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நற்செய்தியை போதிக்க வந்தவர்களுக்கு இது என்னையா வேலை, என்னையா நன்மை செய்வது, என்னையா தான தர்மம் பண்ணுவது, எதுக்கு இதெல்லாம்? இதெல்லாம் சோசியல் ஆக்டிவிட்டி, இதெல்லாம் கவர்மெண்ட் செய்ய வேண்டிய வேலை. மிஷனரிகள் ஏயா செய்தீங்கன்னு சொல்ற கேள்விகள் எல்லாம் எழும்புகிறது. ஆனால் வாய்க்குள்ளே மாட்டுச்சாணத்தை எடுத்து பெண் பிள்ளைகளை கொன்று கொண்டிருக்கும் போது எமி கார்மைக்கேல் அம்மையார் வந்து, இல்லை இல்லை, அந்த பிள்ளையை கொல்ல வேண்டாம், எதற்காக அந்த பிள்ளையை பெண் பிள்ளை வைத்து என்ன செய்வது என்று தானே வருத்தப்படுவீர்கள், கவலைப்படாதீர்கள், பிள்ளை எனக்கு என்னத்தில் கொடுங்கள் என்று சொல்லி தன்னுடைய மடியிலே வாங்கி கொண்டு நட்சத்திர கூட்டத்தை ஆரம்பித்தார்கள். நன்மை செய்வதாகவே வாழ்ந்து வந்தார்கள். வெறும் காஸ்பலை மாத்திரம் சொல்லிக்கொண்டு அலையவில்லை. இயேசு நல்லவர் நல்லவர் என்று ஊர் ஊராக சொல்லிக்கொண்டு மட்டும் அலையவில்லை. தன்னுடைய வாழ்க்கையை முற்றிலுமாக நற்கிரியை செய்வதற்காக, நன்மை செய்வதற்காக தன் வாழ்க்கையை முற்றிலுமாக இந்த மண்ணிலே துளைத்து போயிருக்கிறார்கள். மறந்துவிடக்கூடாது. இருந்தால் இந்த பகுதியிலே வாழ்ந்த பெண்கள் எல்லாரும் ஒன்பது வயசுலையும் பத்து வயசுலையும் திருமணமாகி முற்றிலுமாக சிறுமிகளுக்கு திருமணம் நடந்து கொண்டிருந்த போது இந்த பகுதியை பார்க்கிறார்கள், இவ்வளவு பரிதாபமாக இருக்கிறது என்று சொல்லி அவருடைய வாழ்க்கையின் தரத்தையும் மாற்றி அமைத்தது வேறு யாரும் அல்ல, இங்கே வந்த நற்செய்தியை பகிர்ந்து கொண்ட மக்கள் தான். ஆகவே ஒவ்வொரு காரியங்களையும் பார்க்கும்போது இந்த நற்செய்தி எல்லாம் இன்றைக்கு நம்முடைய கிறிஸ்தவ மத்தியிலே எது நற்செய்தி, எதற்கு ஊழியம், எதற்காக பணத்தை கொடுக்க வேண்டும் என்பதே தெரியாமல் போய்விட்டது. என்றால் நமக்கு தான தர்மம் தர்மம் தான தர்மம் செய்வதற்கு நாமெல்லாம் மறந்து போய்விட்டோம். ஜெபிப்பதற்கு வாயில் என்றால் கூட்டம் கூட்டமாக ஜெபிப்பதற்காக மக்கள் வருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார்கள். தான தர்மம் பண்ணுவதற்கு எல்லாருடைய கைகளும் முடங்கி போய்விடுகிறது. தான தர்மம் கொடுக்க முடியாது ஐயா. நீங்கள் மிஷினரி ஸ்தாபனத்திலே ஒரு ஆலயத்தை கட்டுங்கள், அங்கே கொடுக்கிறோம். ஆலயத்தை கட்டினால் தான் பணத்தை கொடுப்போம். ஆலயத்திலே தான் ஆலயம் ஆலயம். ஆனால் நம்முடைய மிஷினரிகள் கற்றுக் கொடுத்த பாடங்கள், இந்த திருமறை கற்றுக் கொடுத்த பாடங்கள் வேறு பாடங்கள். வெறும் ஜெபிப்பதற்காக மாத்திரமல்ல, வெறும் ஆலயங்களை கட்டுவதற்காக மாத்திரம் சொல்லப்படவில்லை. தான தர்மம் பண்ணுவதற்கும் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க வேண்டும் என்பது கற்றுக் கொடுத்தது. இன்றைக்கு திருச்சபை அந்த தான தர்மத்தை மறந்து விட்டது. உபவாச கூட்டம் போட்டால் நம்ம சாப்பிடுறோம், அசனம் போட்டால் பெரும்பகுதி நம்ம சாப்பிடுறோம் நினைக்கிறோம். நம்முடைய சிந்தனைகளிலே மாற்றங்கள் உருவாக வேண்டும். திருச்சபையானது மற்றவர்களுக்காக வாழுகிற ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன், தனக்காக வாழ்வதல்ல. தனிப்பட்ட மனிதர்கள் தனக்காக வாழலாம், ஆனால் திருச்சபை என்பது மற்றவர்களுக்காய் வாழ்வதற்காக அழைக்கப்பட்ட இன்ஸ்டிடியூஷன் மறந்துவிடக்கூடாது.
நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை பாருங்கள். ஏழைக்கு இறங்குறவன், சத்தமா சொல்லுங்க, ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். ஏழைக்கு இறங்குது, இதெல்லாம் ஏழைக்கெல்லாம் போய் நம்ம செய்யணுமா ஐயா? அது வேற யாரா செய்து போட்டு, அது சபையுடைய கடமையா? ஏழை பிள்ளைகளை பற்றிலாம் கவலைப்படாதீங்கய்யா. ஏழை பிள்ளைகள் படிக்கிறதுக்கு பத்தாயிரம் கொடுத்தா ஆயிரம் கேள்வி எழுப்பி அது எதுக்கே பத்தாயிரம் கொடுக்கீங்க, அந்த ஏழைக்கு போய் எதுக்கே கொடுக்கீங்க, கோயிலில் ஏதாவது செய்யுங்க, அதை கொண்டு கோயில போட்டது. நம்முடைய சிந்தனையிலேயே மாற்றம் வர வேண்டியிருக்கிறது. வேதம் சொல்றது, ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை. மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்தை பாருங்க. மிகவும் சிறியவராகிய எனக்கு சகோதரருக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். வாசிங்க. அப்பொழுது ராஜா
அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யா.
ம் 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 ஆண்டவர் சொன்னாரு, இதை எனக்கு தான் செஞ்சீங்க. ஏழைகள், எளியவர்கள், ஒன்றுமில்லாதவர்களுக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். நல்லா புரியுடுங்க. மிஷினரிகள் இந்த வசனத்துக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சிருக்காங்க. இல்லைன்னா நம்ம ஊர்ல என்ன இருக்கும் தெரியுமா? கோயில் மட்டும் இருக்கும். நாமெல்லாம் இன்னும் ஆடு மேய்ச்சிட்டோம், மாடு மேய்ச்சிட்டோம், பன்னீர் தான் வாழ்ந்துருப்போம். பள்ளிக்கூடம் இருக்காது. என்றால் படிப்பு என்பது நமக்கு கற்றுக் கொடுக்கப்படவே இல்லை. படிப்பு என்பது நமக்கு தூரமாக இருந்தது. ஆனால் படித்து இன்றை முன்னேறிக்கிறோம் என்றால் ஒரு காரணம், மிஷினரிகள் நமக்காக நன்மை செய்திருக்கிறார்கள். அநேகருடைய தான தர்மங்கள் வெளிநாடுகளிலிருந்து வாங்கி கொண்டு நமக்கு கொட்டிருக்கிறார்கள். ஆகவே தான் இந்த இத்தனை பள்ளிக்கூடங்கள், சிறிய கிராமத்தில் கூட பள்ளிக்கூடம் காரணம் தன்னையே தியாகம் பண்ணியிருக்கிறார்கள்.